சொல்லுங்கம்மா, இந்த கடையை எப்போ தொடங்குனீங்க?
எங்க டூ தௌசண்ட் லெவன்ல தொடங்கணும் மேம் நாங்க. இது முன்னாடி வந்து கேகே டெக்ஸ்டைல்ஸ்ன்றது இருந்தது. அது வந்து அனகாபுத்தூர்ல வச்சிருந்தோம் நாங்க. அது எங்களது ஓன் இதுதான். எங்களது எங்க மாமனார் வந்து தொழில் வந்து இதே தான், நெசவு தான் எங்களது தொழிலே. இப்போ வந்து எங்களுடைய ப்ராடக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா lungi, kerchief, towel, cotton sarees, cotton churidar materials, இதெல்லாம் எங்க ப்ராடக்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து இங்க வந்து நைட்டிஸும் இருக்கு, கர்ச்சீஃப்ஸு, அப்புறம் பாலி காட்டன் சாரீஸும் அவைலபிளா இருக்கு, பிளவுஸ் பிட்ஸும் அவைலபிளா இருக்கு, சம் ஃபேன்சி ஐட்டம்ஸ் இருக்கு, next bangles, some gift items இருக்கு.
மேடம், இப்போ நீங்கள் ஓனாக ரெடி பண்ணுறேன்னு சொன்னீங்க. ஓனா எங்கேருந்து ரெடி பண்ணி கொண்டு வருவீங்க?
நகரி பக்கத்துல ஒரு வில்லேஜ்ல மேம். இன்னொன்னு வந்து திருத்தணி பக்கத்துல இருக்கிற எல்லா வில்லேஜஸ்மே வந்து லுங்கிக்கு ஃபேமஸ். அது எல்லாம் எங்க ரிலேஷன்ஸ் எல்லாருமே அந்த தொழில் பண்றாங்க. அங்கிருந்து நாங்க எடுத்துட்டு வரோம். பாவம் அவங்களே எடுத்துப்பாங்க. நாங்க எங்க ஹஸ்பண்ட் வந்து ஒர்க்கிங் தான், நான் மட்டும் தான் இந்த ஷாப் மெயின்டைன் பண்றேன்.
ஓகே, நீங்கள் மினிமம் ரேஞ்சிலேருந்து என்ன ரேஞ்சில் கொடுப்பீங்க? இப்போ லுங்கினா மினிமம் என்ன ரேட்லேருந்து இருக்கும்?
டூ ஃபிஃப்டில இருந்து இருக்குங்க மேம்.
டூ ஃபிஃப்டிலேருந்து.
இது வந்து டூ ஃபிஃப்டி ஸ்டார்டிங் ரேஞ்சு. ஒரே ஒரு வெரைட்டி தான் வச்சிருக்கோம் நாங்க. அறுபது லுங்கி, ரெண்டே ரெண்டு புள்ளி ஒன்று மீட்டர் வரும்.
ம்
எல்லாமே ஸ்டிச்டு லுங்கிஸ். இது வந்து எங்களது own brand, twin star brand. Brand வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். டூ தௌசண்ட் டுவெல்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்.
இப்போ டவல்னா என்ன ரேஞ்சிலேருந்து கொடுப்பீங்க?
டவல் வந்து one twenty five ma'am.
Okay,
One ninety ருபீஸ்லயும் இருக்கு டவல். சைஸ் வைஸ் மாறும். இதுவும் எங்களுடைய ஓன் பிராண்டு. அதே மாதிரி கர்ச்சீஃப்ஸ் இருக்கு. எல்லாமே வந்து கேகேலயே இருக்கு. Kerchiefs twenty five rupees, eighteen plus eighteen. அதே மாதிரி லாங் சைஸ் கர்ச்சீஃப்ஸும் இருக்கு. இதோட வித்து வந்து ஹெல்மெட்க்கு போடுற மாதிரி இருக்கு. பெருசா.
இது எல்லாமே பியூர் காட்டனா?
ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் தான். நல்லா தண்ணி இழுக்கும், ஒன்றும் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருக்காது. ஃபர்ஸ்ட் வாஷ் மட்டும் நீங்க தனியா செப்பரேட்டா ஊற வச்சு துவைச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம்.
இந்த கலர் ஃபேட் ஆகிறது அந்த மாதிரி இருக்குமா?
இல்ல இல்ல மேம், காட்டன் யூஸ் பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். இது சில வருஷத்துக்கு அப்புறமா தான் அந்த கலர் ஃபேட் ஆகும். சாயம் போட்டு விற்கிறாங்க பாத்தீங்களா, அது ஸ்ப்ரே டிசைனு அதெல்லாம் மட்டும் கொஞ்ச நாள் தான் வரும். மற்றபடி நூல்லையே கலர் வருது பாத்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு லைஃப் வரும்.
லைஃப்.
ஆமா, ஹேண்ட்லூம் சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு லைஃப் இருக்கும்.
சாரீஸ்லாம் இந்த மாதிரி காட்டுங்க.
சாரீஸ் வந்து இந்த மாதிரி சிக்குடு சாரீஸ் இருக்கு மேம். இது தறியில இருந்தே வராது. இதெல்லாம் வந்து வித் பிளவுஸ் சாரீஸ். இதுவும் கேகே பிராண்ட் தான்.
சாரீலாம் என்ன ரேஞ்சிலேருந்து ஆரம்பிக்குது?
ஃபோர் ஃபிஃப்டில இருந்து ஆரம்பிக்குதுங்க மேம். இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ஓகே, இது எப்படி அந்த கஞ்சி வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குமா?
இல்ல இல்ல நார்மல் வாஷே போதும் மேம். ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணோம்னா கஞ்சியும் யூஸ் பண்ணலாம்.
நார்மல் வாஷ்.
அது அவங்களுடைய கஸ்டமர்ஸோடைய வியூ பொறுத்து. ஆனா உடம்போட ஒட்டாது இந்த துணிங்கெல்லாம். நல்லா இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும் துணிங்க. இதெல்லாம் வந்து ஃபேட் ஆகாது. இது வந்து நூல்லையே போடுற சாயம்.
இதுலயே பிளவுஸும் வரும். Running blouse six point three meters வரும் இந்த சாரி. இது வந்து போச்சம்பள்ளி மேம். இந்த போச்சம்பள்ளி எயிட் ஃபிஃப்டி வரும் இந்த சாரி. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு, வெரைட்டிஸ் இருக்கு. இது இதுவும் வந்து கட்டாரி நூலுன்னு சொல்லுவாங்க, அந்த நூல்ல தயாரிக்கிறது. இது வந்து நல்லா இன்னும் சூப்பரா இருக்கும். Eight fifty rupees. இது வந்து எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ரீட்டைல் ஹோல்சேல் பண்றவங்களும் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. கடைங்களுக்கு கடைங்களுக்கும் சப்ளை பண்றோம் நாங்க. தஞ்சாவூர் சைடெல்லாம் நாங்க கடைங்களுக்கு சப்ளை பண்றோம்.
இப்போ நீங்க நேர்ல தான் வந்து வாங்கணுமா இல்லை ஆன்லைன் அந்த மாதிரி ஃபோன் பண்ணி கொடுத்தா
ஆ ஆன்லைன்லயே பண்ணலாம் மேம். ஆன்லைன்ல வந்து நாங்க வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம். அதுல நீங்க இது பண்ணீங்கன்னா பண்ணலாம். வாட்ஸ்அப்ல ஆ கொரியர் பண்ணிடுவோம்.
உங்களுக்கு கால் பண்ணி சொன்னா நீங்க அனுப்பி விடுவீங்க. இப்போ டிசைன்ஸ்லாம் பார்க்கணும்னா எப்படி பார்ப்போம்?
நாங்க டிடிடிசியோட டைஅப் வச்சிருக்கோம்.
இப்போ டிசைன் பார்க்கணும், சாரியோட டிசைன். இப்போ நீங்க ரெண்டு சாரி எடுத்து காட்டுறீங்க, இதுல எனக்கு கலர்ஸ் வேணும்.
ஆமா, அவங்க வந்து வீடியோ கால்ல வரலாம்.
ஆ
அப்படி இல்லைன்னா நாங்க வாட்ஸ்அப்ல இமேஜஸ் அனுப்புவோம்.
இப்போ உங்களுக்கு இது வந்து இதை விட பெருசா வந்து குடோன் அந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா எப்படி?
ஊர்ல தான் மேம். பல்க் ஆர்டர்ஸ் எல்லாம் ஊர்ல இருந்து அப்படியே சப்ளை பண்றோம் நாங்க. இங்க வந்து இப்பதான் சிம்பிளா சின்னதா ஆரம்பிச்சோம். இது முன்னாடி அனகாபுத்தூர்ல இருந்தது கொஞ்சம் பெரிய ஷாப்பா இருந்துச்சு. இது வந்து எங்களது ஓன் பில்டிங் தான். அது இங்க வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணலான்றதுக்காக இங்க நாங்க கட்டியிருக்கோம்.
சுடிதார் மெட்டீரியல் வந்து
உங்களுக்கு வந்து எல்லாமே லென்த் வைஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும் மேம். இது பிளைன் சுடிதார், இது காட்டன், ரொம்ப சாஃப்டா இருக்கும். இதனுடைய துப்பட்டாவோட இது வந்து பேண்ட், இது வந்து துப்பட்டா ரொம்ப லென்த்தியா இருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் லென்த்தியா இருக்கும், ரொம்ப சாஃப்டாவும் இருக்கும். அதே மாதிரி இதுலயே வந்து digital print thousand two fifty வரும். இது இது வந்து கெமிக்கல் எதுவுமே கிடையாது, ஒன்லி பியூர் வெஜிடபிள் டை வச்சு பண்றது. இது வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி வரும். இது சின்ன ஷாப்பா இருக்கு அப்படின்றதுனால ப்ராடக்ட்ஸ் எந்த இதுலயுமே குவாலிட்டி குறையாது. இது வந்து டாப்பு, பாட்டம். அதே மாதிரி இதனுடைய பார்டர் வந்து த்ரெட் பார்டர்ல வரும். உங்களுக்கு சாஃப்டா இருக்கும் த்ரெட் பார்டரு, சில்க் துப்பட்டாவும் இது ரொம்ப லென்த்தியா இருக்கும். வித்தும் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர்ல இருந்து ஃபார்ட்டி சிக்ஸ் வித்து வரும், லென்த்தியா இருக்கும். நெக்ஸ்ட் இதுலயே வந்து சாரீஸ் வந்து இது நான் சொன்னேன் பாத்தீங்களா ஃபோர் ஃபிஃப்டின்ட்டு இந்த மாதிரி. இது வந்து காடா துணின்னு சொல்லுவாங்க, அதுல சாயம் போட்டு ஸ்கிரீன் பிரிண்ட் பண்றது. இது four fifty without blouse. Next Nagari cotton சொல்லுவாங்க இல்லையா, செட்டு மங்களகிரி பார்டர். இது வந்து டாப்பு, இது பாட்டம், இது துப்பட்டா. இது ஆஸ் யூஷுவல் இது நம்மளுக்கு ரெகுலர் காட்டன். இது நாங்க பல்கும் சப்ளை பண்றோம்.
அதே மாதிரி குட்டி குழந்தைங்களுக்கு ஃப்ராக்ஸு, ஸ்கர்ட்டு அந்த மாதிரி வந்து ஆர்டர் எடுத்து ஸ்டிச் பண்ணி கடைங்களுக்கு சப்ளை பண்றோம். நாங்கள் எங்களுடைய தறியில மீதியாகுது பார்த்தீங்களா, அந்த துணியில ஃப்ராக்ஸு, அப்புறம் ஸ்கர்ட்டு, லாங் ஸ்கர்ட்டு, அந்த பொண்ணு இது இது இந்த மாமன் மீயும் பண்றோம். இது வந்து பெரியவங்களுக்கு, இது குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி மாமன் மீயும் நிறைய பண்ணி அமைச்சிருக்கோம்.
ஓகே.
ட்வின்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அந்த பாப்பாங்களுக்கு ஆர்டர் பண்ணி ஒரு டென் செட்ஸ் வேணும்னா கூட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கிளாத் அவங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி நாங்கள் ஸ்டிச் பண்ணி தரோம்.
இதெல்லாம் என்ன ரேஞ்சில் ஆரம்பிக்குது பேபிஸ்க்கு?
பேபிஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஆரம்பிக்குது மேம். இந்த இந்த பாப்பா ட்ரெஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். இது பிரிண்ட் வந்து போகாது, லைஃப் வரும். பியூர் காட்டன் இது, நாற்பது நூறு. இதுல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு அந்த பேபி காட்டன்ல. இது வந்து அவங்க அவங்களுக்கு அவங்க ஆர்டர் கொடுக்கறத பொறுத்து நாங்கள் கடைங்களுக்கு சப்ளை பண்றோம். ஆ குர்த்திஸ் குர்த்திஸ் இதுவும் இது வந்து ஹேண்ட் இன்சைட்ல இருக்குங்க மேம். இந்த மாதிரி காட்டன் குர்த்திஸும் இருக்கு. டூ ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து கோட் டைப் மேம். இது வித் லைனிங் குர்த்திஸ். இது கோட் டைப்பு. இது வந்து த்ரீ எயிட்டி ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுது. Next nighties. நைட்டிஸ் வந்து உங்களுக்கு ஒன் நைன்டில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது மேம். ஆனா இது பியூர் காட்டன் கிடையாது, இது மிக்ஸ்டு காட்டன் தான். பியூர் காட்டன் எல்லாம் டூ ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எக்ஸாம்பிளுக்கு ஆ ஃப்ரீ சைஸ் தான் உங்களுக்கு.
அதை அப்படியே கொஞ்சம் பிரித்து காட்டுங்க.
எக்ஸ்எல் இருக்கு, டபுள் எக்ஸ்எல் இருக்கு, ட்ரிபிள் எக்ஸ்எல் கூட இருக்கு. அதே மாதிரி லென்த் வைஸ் உங்களுக்கு ரொம்ப ஹைட்டா இருக்காங்க அப்படின்னா சிக்ஸ்டி இன்ச்சஸ் நைட்டிஸும் இருக்கு.
ஓகே.
இது வந்து ஒன் நைன்டி ருபீஸ். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி எக்ஸ்எல் நைட்டிஸ் இது வந்து two eighty five rupees. Piping model, cotton, pure cotton. Next triple X L nighties. இது வந்து triple X L three eighty rupees, pure cotton. Next அந்த மென்ஸ் பீஸ். இது வரையும் நம்ம ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சஸ் நைட்டிஸ் பார்த்தோம். இது வந்து சிக்ஸ்டி இன்ச்சஸ் நைட்டிஸ். ரொம்ப ஹைட்டா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி நைட்டிஸும் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் இதுலயே பாந்தினிலேயே சாஃப்ட் சில்க் பாந்தினி இருக்கு. செவன் ஃபிஃப்டி ருபீஸ், ரொம்ப less by three fifty grams. இது சாஃப்ட் சில்க்.
இது என்ன ரேஞ்சு?
இது seven fifty rupees with blouse.
Seven fifty.
இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு.
நெக்ஸ்ட் பாந்தினிலேயே க்ரஷ்டு மெட்டீரியல். இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். இது இது தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும். இது வந்து க்ரஷ்டு மெட்டீரியல். கலர் காம்பினேஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். இதுல எல்லா கலர்ஸும் இல்ல இல்ல மேம், இது சுருக்கத்துல இருக்கிறதெல்லாம் அப்படி இருக்கு.
இது இவ்வளோ சின்னதாக இருக்கு இல்லைங்களா?
நீங்க இழுத்து வச்சு அயன் பண்ணிட்டீங்கன்னா இது ஸ்டிஃபா ஆயிடும். இந்த மெட்டீரியல் யூஸ் பண்றவங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா இருக்கும். இது மெட்டீரியல் நல்லா இருக்கும், ரொம்ப சில்கி. இது லைஃப் வரும். இது எக்ஸாம்பிளுக்கு இப்படி இருக்கீங்க இல்லையா, லென்த் கம்மியா இருக்குன்றீங்க இல்லையா, இப்படி பிடிச்சி இழுத்தோம்னா உங்களுக்கு ஹைட் வந்துடும். இது ஃபிஃப்டி ஃபோர் தான் உங்களுக்கு ஹைட் வந்துடும்.
ஓகே ஓகே.
அதை அயன் பண்ணிட்ட பிறகு நீங்க அதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் வந்த சாரீஸ் இருக்கு, சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். இது பிளவுஸ். அதுலயே இது வந்து பத்திக் சாரீஸ், அதாவது மெழுகுல போடுவாங்க இல்லையா டை, அதுல பண்றது. இது எயிட் ஃபிஃப்டி ருபீஸ். இதுலயே பிளவுஸ் இருக்கு, நல்லா இருக்கும் இந்த சாரீஸ். இது எல்லாமே வந்து குவாலிட்டி ஹெவியா இருக்கும். அதே மாதிரி ரயான் மெட்டீரியல்ஸ் வித் எம்ப்ராய்டரிங் சுடிஸும் இருக்கு. இது வந்து ரயான் மெட்டீரியல் எம்ப்ராய்டரிங் வரும், சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும், ஹெவி எம்ப்ராய்டரிங். இதுலயே உங்களுக்கு ஃபுல் எம்ப்ராய்டரிங் வேணும் அப்படின்னா டூ பீஸ் செட் இருக்கு. எங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸே நிறைய ஆன்லைன்ல வருவாங்க. தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஃபுல் ஒர்க்கு, ஃபுல் எல்லாமே பீட்ஸ் வந்து ரொம்ப மைன்யூட் பால் மணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல வர பீட்ஸ் பீட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். இது வந்து பார்ட்டி வியர் போடுற மாதிரி போடலாம். பியூர் காட்டன் இது. அதனுடைய துப்பட்டா, துப்பட்டாவோட லென்த் ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயே வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் வந்துடும் டாப்போட பாட்டம். நீங்க பட்டையில வச்சு தைச்சிக்கணும்னாலும் பெரிய பேண்ட் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த மெட்டீரியல் ரொம்ப ஃபேட்டா இருக்கிறவங்களுக்கும் இது நல்லா இருக்கும் இந்த மெட்டீரியல் துப்பட்டா.
அதே மாதிரி பாலி காட்டன் சாரீஸ் மேம். இது நைன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுக்கு வித்தவுட் பிளவுஸ் தான் இது. இது வந்து ஸ்கிரீன் பிரிண்ட்ல பண்ணுவாங்க. இது வந்து புட்டா கிடையாது, இதுவும் ஸ்கிரீன் பிரிண்ட் தான், புட்டா டிசைன்ல வரும். இது செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதுல நிறைய கலர்ஸ்.
இப்போ உங்களுக்கு ஆர்டர் பண்ணா நீங்க எத்தனை நாள்ல கொடுப்பீங்க?
உடனே அனுப்பிடுவோம் மேம். அன்னைக்கு ஈவினிங் அனுப்பிச்சிருவோம். அவைலபிள் மட்டும்தான் நாங்க கஸ்டமர்ஸ்க்கு காமிப்போம். அதுல அவங்களுக்கு பிடிச்சதுன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் தினமும் வந்து பிக்கப் பண்ணிட்டு போவாங்க. அதனால
இப்போ எனக்கு புதுசா வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க இந்த டிசைன் காட்டுறீங்க, இந்த கலர் இல்லாம எனக்கு வேற கலர் வேணும் அப்படின்னு நான் சொன்னா அந்த மாதிரி.
ஆமா, இல்ல ஒரு தடவை அந்த கலர் அதே ரிப்பீட்டட் கலர்ஸ் வராது மேம். செக்குடு சாரீஸ் இப்ப எங்களுடைய ப்ராடக்ட் இருக்குன்னு சொன்னோம் பாத்தீங்களா, செக்குடு சாரீஸ் இதுலயுமே உங்களுக்கு கலர்ஸ் வேரி ஆகி வரும்.
ஆமா,
ஒவ்வொரு தடவையும் கலர் போடுறப்பையும் ஒவ்வொரு தடவையும் வேரி ஆகிட்டு வரும். அதே ரிப்பீட்டட் கலர் வராது. இருக்கிற ஸ்டாக்கை நாங்க அனுப்புவோம். அதுல அவங்க எது செலக்ட் ஆயிருக்கோ அதை எடுத்துக்கலாம்.
எல்லாமே hundred percent cotton.
Hundred percent cotton. இப்ப நான் காமிச்சேன் பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் மிக்ஸ்டு காட்டன்.
Okay okay,
ஆனா வந்து உங்களுக்கு ரொம்ப எரிச்சல் இருக்க மாதிரி எல்லாம் இருக்காது. இது ஸ்டிஃப்னஸ்க்காக வாங்குவாங்க. இப்ப ஆபீஸ்க்கெல்லாம் போறாங்க, ரொம்ப கொஞ்சம் ஸ்டிஃபா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க இந்த பாலி காட்டன் வாங்குவாங்க.
அவ்வளோதான் மெட்டீரியலுங்களா? வேற ஏதாவது இருக்கா?
ஆஹ் அவ்வளவுதாங்க. அதே மாதிரி இந்த ரஃப்யூஸ்க்கும் இந்த மாதிரி சாரீஸ், பாந்தினி சாரீஸ்லயே ரஃப்யூஸ்க்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க நியர்பை குன்றத்தூர்ல இருக்கவங்க எல்லாம் வராங்க.